அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனை பற்றிய நினைவில் அவன் ஆர்வமாக இருப்பதை பல்வேறு இடங்களில் நம்மிடம் சொல்லி காட்டுகிறான். குறிப்பாக ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும், என்னை நினையுங்கள் நான் உங்களை நினைக்கிறேன், வஷ்குரூலி எனக்கு நன்றி செலுத்துங்கள், வலா தக்ஃபுரூன் மறுத்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்கிறான். மேலும் நாம் எல்லாம் பெரும்பாலும் அறிந்தே வைத்திருக்கிறோம், அல்லாஹை பற்றிய பேசுகின்ற சபைகளை வானவர்கள் இறக்கைகளை விரித்து சூழ்ந்து கொள்கிறார்கள். அவனை பற்றி பேசி களையும் வரைக்கும் அவர்களுக்காக வானவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள் என்றெல்லாம் நாம் நபிமொழியை அறிந்து வைத்திருக்கிறோம். இவைகளையெல்லாம் நாம் செவிமடுத்திருந்தாலும் கூர்ந்து அதனுள் இருக்கிற கருத்தை கவனித்தோமேயானால் எப்படிப்பட்ட ஒரு சபையில் இருக்கிறோம், அப்படி இருப்பதினால் நாம் எப்படிப்பட்ட சபையில் பேசப்படுகிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்பொழுது வக்ஃபு பற்றிய பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் காணொளிகளில் பார்க்கிறோம். இடதுசாரிகளும் இன்ன பிற மக்களவையில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட மக்களவை உறுப்பினர்களும் இதற்கு கடுமையாக தங்களுடைய பதிவை அங்கே பதிவு செய்கிறார்கள். மக்களவையில் எங்களை பற்றி பேசப்படுகிறது, நாங்கள் சிறுபான்மை என்று இருந்தாலும் எங்களுடைய தியாகம் உலகத்தில் மிக பெரும்பான்மையாக இருப்பதை மக்களவையில் பேசப்படுவது நமக்கு ஓரளவிற்கு இந்த இந்த நாட்டில் ஜனநாயகம் இன்னும் உயிரோடு இருக்கிறது என்று நாம் நம்முள் எண்ணிக்கொள்வதற்கு காரணம், நம்மை பற்றி எங்கே பேசப்பட வேண்டுமோ அங்கே பேசப்படுகிறது என்பது ஒரு விதம். அந்த வகையில் அல்லாஹை பற்றி நாம் ஏதோ சாதாரணமாக ஒரு பகுதியில் உலகத்தை உற்று பார்த்தால் ஒன்றுமில்லை, அப்படிப்பட்ட உலகத்தில் ஏதேனும் ஒரு பகுதியில் அல்லாஹ்வை பற்றி நாம் பேசிக் கொள்வதனால் நம்மை பற்றி அல்லாஹ் பேசிக் கொள்கிறான் அவனது சபையில். நினைத்து பார்த்தால் அந்த மலக்குமார்களிடம் நபி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில உரையாடல்களை நிகழ்த்துகிறான். அந்த செய்தியை அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதை அந்த செய்தியை படித்து பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமாக, இறைவனுக்கு தேவையே இல்லை, நம்மளை பத்தி அல்லாஹ் பேசணும்னு எதுவும் தேவை இருக்குதா? இல்லை. ஆனா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அனுதினமும் அலுவலில் இருக்கிற அவன் அவனை பற்றி ஏதேனும் சபைகளில் பேசினால் இதற்கு போதா குறைக்கு அல்லாஹ் சில மலக்குகளை ஏற்படுத்தி இருக்கிறானாம். இன்ன லில்லாஹி மலாய்க்கத்து யத்தூஃபூனா ஃபித் துருகு யல்தசிமூன அஹ்ல ஸிக்ர். அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறுபவர்களை கண்காணிப்பதற்காக, பார்ப்பதற்காக ஃபீ தரீக், பாதைகளில் வீதிகளில் மலக்குகள் உலா வருகிறார்கள். பலதரப்பட்ட மலக்குகளுக்கு பணியை சுமந்து இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். இப்படி சில மலக்குகளுக்கு பணி இருக்கிறதாம். அவங்க வேலையை என்ன? வீதிகளில் எல்லாம் வலம் வருவார்களாம். இந்த செய்தியை படிச்சு அப்படி எனக்கெல்லாம் மெய் சிலிர்த்து விட்டது. இது இதுதான் அவங்களோட பணியே. இதுக்காக அல்லாஹ் ஒரு குழுவை ஏற்படுத்தி என்னை பற்றி பேசப்படுகிற சபை எங்கே என்று அல்லாஹ் தேடச் சொல்லி அப்படி ஒரு குழு அலைந்து கொண்டு இருக்கிறதாம். அப்படி பார்க்கும் பொழுது இதா வஜதோ கௌமன் எதுக்குறோம் அல்லாஹ், அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறப்படுகிற தனாது, அவனை போற்றப்படுகிற ஒரு சபையை ஏதேனும் ஒரு மலக்கு பார்த்து விட்டால், ஒருத்தர் பார்த்துட்டா, நம்ம திடீர்னு பந்த காணா போட்டுட்டு ஏதாவது பொருளை காணா போட்டுட்டு ஒரு பத்து பேர் தேடி அலைவோம், இருபது பேர் தேடுவோம், நான் ஒருத்தங்கண்ணில் மாட்டோம், டேய் இங்க இருக்கிறான்னு சொல்லி எப்படி எல்லோரும் ஆர்வலாக கூப்பிடுவோமோ அதே போன்று ஏதேனும் ஒரு மலக்கு பார்த்து விட்டால் இங்கே வாருங்கள், இதோ இருக்கிறார்கள், எல்லாம் இங்க வாங்க, அந்த டீம் அப்படியே அந்த மலக்கு கூப்பிடுவாராம். கூப்பிட்டு விட்டு நீங்கள் என்ன ஹாஜத்திற்காக எந்த எந்த ஆவலுக்காக மக்களை தேடினீர்களோ அந்த மக்கள் இதோ அல்லாஹ்வை பற்றி பேசுகிறார்கள், அவனை பற்றி பேசுகிற சபை இதோ இருக்கிறது, வாருங்கள் என்று அவர் ஒரு சப்தத்தை கொடுத்து எல்லா மலக்குகளையும் அழைத்து அங்கே வந்து விடுவார்களாம். வந்தால் எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஃபயகுஃபூனஹும் பி அஜ்னிஹத்துஹும் இல சமா, இந்த உலகத்திலிருந்து வானம் வரைக்குமாக அவர்களது இறக்கைகளை கொண்டு நிரப்பி விடுவார்கள். எந்த சபையில் பேசுகிறோமோ அங்கிருந்து வானம் வரைக்குமாக இறக்கைகளை கொண்டு அப்படியே புடை சூழ, பட்டாளம் புடை சூழ அப்படியே சூழ்ந்து நிற்பார்களாம். சில நேரங்கள்ல நம்ம நினைச்சு பார்க்கணும், இப்ப உட்கார்ந்து இருக்கிறோம்னா சும்மா இல்ல, இங்கேருந்து வானம் வரைக்கும் மலக்குகள் அப்படியே ரெக்கைகளா நிரப்பி கண்காணித்து கொண்டும் பிரார்த்தித்துக் கொண்டும் இருக்கிறார்கள் என்று நினைத்து பார்த்தால் அந்த சபை எப்படி இருக்கும்? அது போல அவர் நினைப்பு விட்டு அல்லாஹ்விடத்திலே செல்வார்களாம். சென்றால் அந்த செய்தியை படிக்கும் பொழுது ரொம்ப அழகாக இருக்கிறது. கால ஃபயஸ்அலுஹும் ரப்புஹும், அவர்களிடம் அவனுடைய இறைவன் கேட்பான். கேட்பான், எப்படி கேட்பான்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த மலக்குகள் சொல்கிறார்கள், வஹுவ அஅலமு மின்ஹும், அவனுக்கு அவர்களை பற்றி நல்லாவே தெரியும். அங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, என்னை பற்றி நினைவு கூறுகிறார்கள். அல்லாஹ் என்றால் பத்து முறை அடியான் அடியான் என்று அவன் பதில் சொல்லிக் கொண்டும் இருக்கிறான். தொழுது கொண்டிருக்கும் பொழுது அல்ஹம்து சூராவிற்கு பதில் சொல்லிக் கொண்டும் இருக்கிறான். தெரிந்தும் கூட தெரிந்தே அல்லாஹ் கேட்பார்களாம், என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் அந்த மலக்குகளிடம் கேட்பானாம். மா யகூலு இபாதி, என்னுடைய அடியார்கள் என்ன சொல்கிறார்கள்? காலு யகூலூன, அவர்கள் சொல்வார்கள், யுசப்பிஹூனக, வயு கப்பீருனக்க வ யஹ்மதூனக்க வயு மஜ்ஜிதூனக்க, இறைவா உன்னை தூய்மையாளன் என்று போற்றிக் கொண்டிருக்கிறார்கள், துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். வ கப்பீருனக்க, உன்னை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். வ யஹ்மதூனக்க, உன்னை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யு மஜ்ஜிதூனக்க, உன்னை போற்றிக் கொண்டும் அவர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் சொல்வார்களாம். அப்போ அல்லாஹ் கேட்பான், அந்த கேள்வியை பாருங்க. கால ஃபயகூலு, சொல்லுங்கள், ஹல் ரஅவுனி, என்ன அவங்க பார்த்திருக்காங்களா? எப்படின்னு என்ன பாருங்களேன், அங்க என்ன நடக்கிற உடையாளுகளை பாருங்களேன். நாம அல்லாஹ்வை பற்றி ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தோம்னா, ஒரு டீ குடிச்சிட்டே வைங்களேன், டீ குடிச்சிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு குர்ஆனை பத்தி, அல்லாஹ்வை பத்தி, அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த ரிசுக்கை பற்றி ஏதேனும் ஒன்று பேசி கொண்டிருந்தால் அல்லாஹ் உடனே இது மலக்குகள் கொண்டு போய் அல்லாஹ்விடம் சேர்த்து அல்லாஹ் கேட்பானா, இப்படி பெருமைப்படுத்துறாங்களா, போற்றுகிறார்களா என்று கேட்டுவிட்டு, ஹல் ரவுனி, என்ன அவங்க பார்த்திருக்காங்களா? காலைய ஃபயகூலூன, அவர்கள் சொல்வார்கள், லா வல்லாஹி மா ரவுக, இறைவா உன் மீது ஆணையாக அவர்கள் உன்னை பார்க்கவில்லை. அல்லாஹ் திருப்பி கேட்கிறான், கால அவன் கேட்கிறான், ஃபயகூலு சொல்லுங்கள், வ கைஃப லவ் ரவுனி, ஒருவேளை அவர்கள் என்னை பார்த்திருந்து இப்ப எப்படி பேசுவான், இப்ப என்ன இப்படி புகழ்றான், என்னை பெருமைப்படுத்துறான், என்னை பார்க்கல, ஆமா நீங்களே சொல்றீங்க, ஒருவேளை லவ், ஒருவேளை ரவுனி என்னை பார்த்திருந்தால் என்று கேட்க சிலாகித்து வானவர்கள் சொல்கிறார்கள், லவ் ரவுக கானு அஷத்துலக இபாதத்தன், இறைவா உன்னை மட்டும் அவர்கள் பார்த்திருந்தால் இப்போ வணங்குறதை விட அவருடைய வணக்கமானது மிக கடுமையாக, அஷத்து அப்படின்றால் கடுமையாக, ரொம்ப அழகாக பிரமித்து உன்னை என்ன செய்வார்கள், அவர்கள் வணங்குவார்கள். அஷத்துலக்க தம்ஜீதன், உன்னை மேலும் மேலும் அவர்கள் போற்றுவார்கள். வ தஹ்மீதன், உன்னை மிகவும் மிகவும் அவர்கள் புகழ்வார்கள். வ அக்ஸரலக்க தஸ்பீஹா, உன்னை அதிகமாக அவர்கள் துதிப்பார்கள். பாத்துக்குங்க, அல்லாஹ் என்ன பண்றான் அந்த சபையில, பாத்துக்க, என்ன பார்க்கல, பார்க்காம எப்படின்னா பார்த்தா எப்படி பேசுவான், நீங்களே சொல்றீங்க. அப்போ எனக்கும் என் அடியானுக்கும் உள்ள அந்த உறவு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாரிடம் இதை பேசுகிறான்? லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமருன், அவர்களுக்கு எது கட்டளையிடப்பட்டதோ அதை செய்வார்கள் வானவர்கள். மேலும் அவர்களுக்கு கட்டளை இடப்படாததை அவர்கள் செய்ய மாட்டார்கள். கட்டளையை மட்டும் செய்கிற, மாறு செய்யாத ஒரு இனத்தை கூப்பிட்டு அவனுக்கு மாறு செய்கிற, அவனை பல நேரங்களில் மறந்து விடுகிற, அவனுக்கு விசுவாசமாக இருப்பதற்கு தவறி விடுகிற இந்த மனிதன் பேசுவதுதான் இறைவனுக்கு பிடித்திருக்கிறது.
என்று சொல்லி அந்த மலக்குகளை அழைத்து மலக்குகள் வணங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள், வணங்கிக் கொண்டும் இருக்கிறார்கள். அது அவனுக்கு பெருசா தெரியல, நாம செய்யறது அவனுக்கு அல்லாஹ் பெருசா இருக்கு. அப்ப நாம ஒரு சபையை கூடணும்னா அல்லாஹ் பத்தி பேசணும்னா எப்படி பேசணும்? இங்கே நான் அவனை பற்றி பேசுகிறேன், இதே நேரத்தில் என்னை பற்றி அவன் அங்கே பேசுகிறான் என்றால் அந்த சபை எப்படிப்பட்ட சபையாக இருக்கும்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறான், ஃபமா யஸ்அலூனி, என்னிடம் அவர்கள் எதை கேட்கிறார்கள்? கால யஸ்அலூனக்கல் ஜன்னா, அல்லாஹ் யா இறைவா உன்னிடம் அவர்கள் சொர்க்கத்தை கேட்கிறார்கள். வஹல் ரஅவுஹா, அவர்கள் அதை பார்த்திருக்கிறார்களா? சொர்க்கத்தை கேட்கிறான், சொர்க்கத்தை அவங்க பார்த்திருக்கிறாங்களா? நீங்களாவது இப்படி போயிட்டு வர்றீங்க, எல்லாத்துக்கும் பணியாளர் இருக்கிறாங்க, அதை பார்க்கிறவங்க இருக்கிறீங்க, அவங்க பார்த்திருக்கிறானா? இல்ல. ஒருவேளை அதை அவர்கள் பார்த்திருந்தால், அல்லாஹ் கேட்கிறான், ஒருவேளை அவர்கள் அதை பார்த்திருந்தால், ஃபகைஃப லவ் அன்னஹும் ரஅவுஹா, அதை பார்த்திருந்தால் அவருடைய வணக்கம் எப்படி இருக்கும்? யக்கூலூன லவ் அன்னஹும் ரஅவுஹா கானு அஷத்த அலைஹா ஹிர்சன், இறைவா அந்த சொர்க்கத்தை மட்டும் அவர்கள் பார்த்திருந்தால் அவர்களுடைய பேராசை கொண்டு தீவிரமாக அதை உன்னிடம் தேடிக்கொண்டே இருப்பார்கள். அஷத்தலஹா தலபன், தீவிரமாக. நபிகள்லாம் என்ன சொல்றாங்க? ரொம்ப தீவிரமா என்ன செய்வான், அந்த சொர்க்கத்தை பத்தியே கேட்டுக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவன் பார்க்கல, பார்த்தா அப்படி கேட்பார்கள் என்று மலக்குகள் பதில் சொல்கிறார்கள். கால ஃபமிம்ம யத்தஅவ்வதூன், அவர்கள் என்னிடம் எதிடமிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள்? யக்கூலுன மினன்னார், அக்காவை சொல்வார்கள் நரகத்திலிருந்து அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்கள். அப்ப அல்லாஹ் மேலும் கேட்கிறான், வஹல் ரஅவுஹா, அதை அவர்கள் பார்த்திருக்கிறார்களா? லா வல்லாஹி யா ரப்பி மா ரஅவுஹா, அவர்கள் நரகத்தை பார்த்ததில்லையே இறைவா. கால இறைவன் சொல்வான், யக்கூலு சொல்லுங்கள், ஃபகைஃப லவ் ரஅவுஹா, ஒருவேளை நரகத்தை மனிதர்கள் பார்த்திருந்தால். அப்போ மலக்குகள் சொல்றாங்க, யக்கூலூன லவ் ரஅவுஹா கானு அஷத்த மின்ஹா ஃபிராரன், மிக வெருண்டோடக்கூடியவர்களாக, வ அஷத்தலஹா மஹாஃபா, மிக அதை விட்டு அஞ்சுபவர்களாக இறைவா நரகத்தை குறித்து உன்னிடம் அவர்கள் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் மாணவர்கள் கேட்பதாக நபிகள் பெருமானார் சொல்லி காட்டுறாங்க. அப்ப நாம அல்லாஹ்வை பற்றி ஒரு சபையில் பேசினால் வெறுமனே இறக்கைகளை விரித்து கொண்டு வானவர்கள் சூழ்ந்து கொண்டு பிரார்த்தனை மட்டும் செய்வதில்லை, மாறாக இங்கே பேச பேச நம்மை பற்றி அந்த சபையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனிடம் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே மனிதர்களை பற்றிய பிம்பத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறான். அந்த மனிதன் என்னை பார்க்கவில்லை, ஆயினும் என்னை வணங்குகிறான், துதிக்கிறான், போற்றுகிறான். அந்த மனிதன் சொர்க்கத்தை பார்க்கவில்லை, நான் சொன்னதினால் அவன் நம்புகிறான், அதை கேட்கிறான். அதே போல் அவன் நரகத்தை பார்க்கவில்லை, நான் சொல்வதனால் அதன் மீது அச்சம் வைக்கிறான், அதை தவிர்க்க என்னிடம் பாதுகாப்பு தேடுகிறான் என்ற அந்த இறை அச்சத்தை மலக்குகள் மத்தியிலே இப்படி கேள்வியை எடுத்து பதில் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு உரையாடல் நடக்கிறது என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வை பற்றி பேசுகிற சபை என்றால் அது அல்லாஹ்விடம் பேசப்படுகிற சபை. அல்லாஹ்வை பற்றி பேசுகிற சபை அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய சபையாக மாறுகிறது என்றால், மேலும் இறைவன் அல்லாஹ் கடைசியாக இந்த உரையாடல் இறுதியில் சொல்லும் பொழுது, அவர்கள் என்ன கேட்கிறார்களோ அதை தருகிறேன், மேலும் அவர்களை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனேயே ஒரு மலக்கு வேகமா, இறைவா அத்தனை பேரும் உங்ககிட்ட அப்படி கேட்கல, ஒருத்தர் யதார்த்தமா வந்து உட்கார்ந்து இருந்தாரு, அந்த சபை உன்னை பற்றி தான் பேசியது, அவங்கள மன்னிச்சிரு ஓகே, ஒருத்தர் யதார்த்தமா வந்தாரு அப்படின்னு சொல்ல அல்லாஹ் என்ன பண்றான், அவர்களுடைய நண்பர் என்றால் அந்த சபையில் வந்து அமர்ந்து விட்டால் அவரை ஏமாற்றுவோம் சபையாக அந்த சபை இருக்காது. யதார்த்தமாக ஒருவர் வந்து அமர்ந்தாலும் கூட அல்லாஹுடைய சபையிலே அவன் அவர் மன்னிப்பை பெற்று செல்கிறார் என்ற தகவல்களை இந்த செய்தியிலிருந்து நாம் பார்க்கிறோம் என்றால், அல்லாஹ்வை நாம் வெறுமனே சாதாரணமாக இனி அல்லாஹ்வை நாம் நிறைக்கிறோம் என்று சொன்னால் வெறுமனே ஏதோ இறைவன் ஏதோ அல்லாஹ் படைத்தான் என்று சொல்லப்படுகிறது என்று சாதாரணமாக அல்ல, என்ன படைத்த இறைவன் இது மட்டுமல்ல, அவனுடைய படைப்பை இன்றைக்கு அறிவியல் வளர்ந்த இந்த உலகத்தில் வாழ்கிறோம், நம் கண்ணுக்கு எட்டாத சிந்தனைக்கு எட்டாத எவ்வளவு படைப்புகள் அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிற கூடிய அவன், நாம் அவனை பற்றி பேசக்கூடிய சபையை சிலாகித்து அவனது சபையில் பேசுகிறான் என்றால், அல்லாஹ்வை சாதாரணமாக ஏதோ வணங்குகிறோம் என்று அசட்டையாக இல்லாமல் அவனை உள்ளார்ந்து உணர்ந்து நாம் குறைவான நேரம் தொழுதாலும் சரி, குறைவான நேரம் அவனை துதித்தாலும் சரி, அதை மனதில் இருந்து சுபஹானல்லாஹ் என்று சொன்னால் ஏதோ சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் போட்டு அடிச்சு விட்டு வேகமா வண்டியை ஓட்டாம சுபஹானல்லாஹ் இறைவா நீ தூய்மையானவன் என்று அந்த சொல்லும் சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்வதற்கு தகுதி படைத்தவனாக நாம் மாறுகிறோம். அல்லாஹ் நம்மை குறித்து அவன் அவ்வளவு சந்தோஷப்படுகிறான். இதுதான் இறைவா ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின் என்று சொல்லும் பொழுது இதுவே எனக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு என்று அல்லாஹ் பதில் சொல்கிறானாம். இந்த உறவு எப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் யாருக்கும் எவரிடத்தும் இல்லாத ஒரு உறவு அடியானுக்கும் இறைவனுக்கும் ஆனது என்றால் அதை உணர்ந்து பிரதிபலிக்கக்கூடிய அடியார்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக.